திருப்படல்கள் அறுபத்தி ஒன்று ஒன்றிலிருந்து எட்டு முடிய கடவுளே என் கூக்குரலை கேளும் என் விண்ணப்பத்திற்கு சாயும் பூ உலகின் கடை முனை நின்று உம்மை கூப்பிடுகின்றே என் உள்ளம் சோவுற்றிருக்கின்றது உயரமான ஒன்றுக்கு என்னை அழைத்து செல்லும் ஏனெனில் நீரே என் புகலிடம் எதிரியின் முன் வலிமையான கோட்டை நான் உமது கூடாரத்தில் என் நேரமும் இருப்பே மது ரக்கைகளின் பாதுகாப்பில் தஞ்சம் ஏனெனில் கடவுளை நான் செய்த புரத்தனைகளை நீர் அறிவே உமது பெயருக்கு அஞ்சுவருக்குரிய உடமையை எனக்கு தந்தி அரசரை பல்லாட்டு வாழச் செய்யும் அவரது ஆயுள் தலைமுறை தலைமுறையாக நீடிக்கட்டும் கடவுள் முன்னிலையில் அவர் என்றென்றும் வீற்றிருப்பாக பேரன்போடும் உண்மையோடும் அவரை காத்தரலாம் முதல் பெயரை என்றென்றும் புகழ்ந்து பாடுவே நாள்தோறும் என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன்